அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி விளாங்காட்டு வலசை, அதில் மேகரையான் தோட்டம் அப்படிங்கிற பகுதியை சார்ந்த ராமசாமி பாக்கியம்மாள் அப்படிங்கிற ரெண்டு பேர் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டது ஒட்டுமொத்தமான ஈரோடு மாவட்டத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாகிறது. இந்த ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களை மட்டும் இந்த 2 ஆண்டுகள் நடைபெற 6வது படுகொலை இந்த படுகொலை. சரியா நவம்பர் மாதம் 29ஆம் தேதி பல்லடம் பக்கத்தில் ஒரே ஒரு குடும்பத்தை சார்ந்த 3 பேர் கொடுமையான முறையில் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஐடி ஊழியர்களுடைய செந்தில்குமார், அவருடைய அப்பா, அவருடைய அம்மா 3 பேரும் ஒரு தோட்டத்து வீட்டில் இருக்காங்க. அதிகாலை 6 மணிக்கு அந்த கொலை நடந்ததாக காவல்துறை சொல்றாங்க. தலை நசுக்கப்பட்டு அந்த கொலை நடந்தது. அவருடைய கணவருடைய உடலை பார்த்து மனைவி கதறின கதறல் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் அள வைத்ததுன்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கொலையாளிகள் யாருங்கிறத காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட 9 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்லடம் கொலை நடந்த அந்த வழி ஆறுறதுக்குள்ள இப்போ ஈரோட்டில் அதே மாதிரி கழுத்தறுக்கப்பட்ட நிலையில ராமசாமி பாக்கியம்மாள் 2 பேரும் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது எந்த கேங் பண்ணியிருக்கோம்? ஏன்னா ஈரோடு திருப்பூர் மாவட்டம் வடநாட்டை சார்ந்த தொழிலாளர்கள் போர்வையில் பல பேர் வடநாட்டை சார்ந்த தொழிலாளர்கள் ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க. வேலைக்கு வராமலே வேலை பார்க்காத சொல்லிட்டு இன்னொரு கேங் சுற்றிக்கிட்டு இருக்கு. அவங்க பண்ணியிருப்பாங்களா? இல்லை அந்த மாதிரி டீம் இருக்குமா? தண்டுபாளையா கேங் அப்படின்னு ஒரு கேங் இருந்துச்சு, தண்டுபாளையா கொள்ளையர்கள். அவங்களுடைய ஸ்டைலே வந்து வர்றது கொடுமையான முறையில் கொள்ளையடிப்பதை விட கொலை செய்வதை ருசிகரமாக செய்யக்கூடிய ஒரு கேங்கு. அப்புறம் நம்ம தீரன் அதிகாரம் ஒன்று படத்தில் பார்த்த பவாரியா கும்பல் போல வடநாட்டு கும்பல் இதை பண்ணியிருக்குமா? இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளேயே இந்த அம்மிக்கல் கொத்த வர்றது, ஆட்டுக்கல் கொத்த வர்றது, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் பாக்க பொறுக்க வர்றது, பாட்டில் பொறுக்க வர்றது, இந்த மாதிரியான வேலை பண்ணுறதா சொல்லிட்டு ஒரு கேங் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த கேங் பண்ணி சொல்லி காவல்துறை வெளி புதுங்கி நிற்கிறது. கிட்டத்தட்ட ஏற்கனவே நடந்த பல்லடம் கொலை வழக்கில் 200க்கும் மேற்பட்ட சிசிடிவிகளை ஆராய்ச்சி செய்தும் அந்த கொலையாளிகளை நெருங்க கூட முடியல. இப்போ மீண்டும் அந்த கொலை நடந்துக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, எப்படி இந்த கொலை நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
ஈரோடு மாவட்டம் மேகரையான் தோட்டம், சிவகிரி பக்கத்தில் மேகரையான் தோட்டம்னு ஒரு ஊர். அதில் ஒரு 15 ஏக்கர் தோப்புக்குள்ளே தனி வீடு இருக்குது. கிட்டத்தட்ட ஊரை விட்டு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு இருந்திருக்கு. இந்த வீட்டில் ராமசாமி அப்படி பாக்கியம்மாள் அப்படிங்கிற ரெண்டு பேர் கணவன் மனைவி. அவருக்கு 75 வயசு, அந்த அம்மாவுக்கு 69 வயசு. ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க. அவங்க மகள் ஒரு மகள் ஒரு மகன். மகள் பேர் பானுமதி, மகன் பேர் கவிசங்கர். ரெண்டு பேருமே ஈரோடு திருப்பூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அவர் ஒரு இரும்பு கடை நடத்திட்டு இருக்காரு. மகள் வந்து அவங்க திருமணம் முடிஞ்சு இருக்காங்க. எப்பயாச்சும் தான் அவர் அப்பா அம்மாட்ட பேசுவாராம், அலைபேசியில் பேசிக்கிறது. அப்படி தற்செயலாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணும்போது கடந்த 4 நாளைக்கு முன்னாடி, இந்த சம்பவம் 2 நாளைக்கு முன்னாடி அவங்க உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு 3 நாளைக்கு முன்னாடியே அவங்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க படுகொலை செஞ்சதே யாருக்கும் தெரியல. 3 நாள் கழிச்சு தான் பாடியவே போய் பார்க்குறாங்க. அப்போ 3 நாளாக அந்த தோட்டத்து பக்கம் யாருமே போகலை. அப்போ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி வீட்டில் கூடிய நாய் இறந்து போச்சு. காலையில் நாய் ஏதோ தோட்டத்தை தின்றுச்சு, அங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. திரும்பி பார்த்தா சாயந்தரம் செத்து போச்சு. இன்னொரு நாய்க்குட்டி வாங்கணும்ப்பா, ஏதோ தின்னு பிடிச்சி போல அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கும்பல் ஏற்கனவே திட்டமிட்டு அந்த வீட்டில் கூடிய நாய்க்கு விஷத்தையோ ஏதோ ஒரு பொருளை வச்சு நாயை கொண்டு, அது அவங்களுக்கு தெரியல. நாய் ஏதோ திருடி செத்து போச்சு போல அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க. அப்போ மகன்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இன்னொரு நாய்க்குட்டி வாங்கணும் அப்படின்னு. அப்போ அன்னைக்கு மாலை தான் அவங்களோட கடைசியாக நாய்க்குட்டி வாங்கணும்னு பேசினது. அதுக்கப்புறம் பேசலை. அதுலேருந்து அவர் அடிச்சு அடிச்சு பார்த்து கழிச்சு சார்ஜ் இல்லாமல் இருந்திருக்கும், டவர் கிடைக்காம இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு கடந்து கடந்து போகிறாரு. 3 நாள் ஆயிடுது. 3 நாளைக்கு அப்புறம் தொடர்ச்சியாக ஃபோன் எடுக்கணுன்னே அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவினருக்கு அழைச்சி பேசி இந்த மாதிரி ஃபோன் எடுக்கலை, போய் என்னென்னு பாருங்கும் போது அவர் அதிகாலை போகிறார். போனால் வீட்டு வாசலில் ராமசாமி அப்படிங்கிற அந்த ஐயா மரணம் அடைஞ்சிருக்காரு. வீட்டுக்குள்ளே அந்த அம்மா மரணம் அடைஞ்சிருக்காங்க. காவல்துறை ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் டீம் போகிறாங்க. போனால் 15 பவுன் நகை, 1.5 லட்ச ரூபா பணம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சம்பவம் நடந்தது கொள்ளைக்காக தான் நடந்துக்குது. கொள்ளை கொலை. இது ஒரு தடவை அப்படின்னா கடந்து போயிடலாம், ஏதோ ஒரு கொள்ளை நடந்திருக்கு, ஏதோ ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த பகுதியில் மட்டுமே இது 6வது கூட்டு படுகொலை. தம்பதிகளை குறிவைத்து, தோட்டங்களை குறிவைத்து, தனியாக இருப்பவர்களை வயதானவர்களை குறிவைத்து இது நடத்தப்படுகிறது. ஏற்கனவே ஈரோடு பகுதியில் சென்னிமலை அப்படிங்கிற ஊரில் இதே மாதிரி 27 பவுன் நகைக்காக 2 பேர் 2022ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அதே சென்னிமலை பகுதியில் மீண்டும் ஒரு 15 பவுன் நகைக்காக ஒரு தம்பதி படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்போ இப்போ பல்லடத்தில் சேமலை கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் தெய்வ சிகாமணி, அலமேலு, செந்தில்குமார், அப்பா அம்மா பையன் 3 பேரும் மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டாங்க. இது 6வதாக நடந்திருக்கக்கூடிய படுகொலை. இது எல்லாமே தோட்டத்து வீடுகளை குறிவைத்து நடத்தப்படுகிற படுகொலை. இப்போ தோட்டத்து வீடுகளை குறிவைச்சு ஒரு படுகொலை நடத்தப்படுது, ஊருக்குள்ள வந்து தான் பண்ணணும் அப்படின்னா ஏன் காவல்துறையில கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது சிசிடிவியே இல்லாத இடங்கள். ஏன்னா தோட்டத்தில் பெரும்பாலும் சிசிடிவி வைக்கிறது இல்லை. ஆனால் ஒவ்வொரு தோட்டமும் 15 ஏக்கர் 20 ஏக்கர் எல்லாருமே வசதியானவங்க தான், யாரும் சாதாரண நபர்கள் கிடையாது. அப்போ இந்த தோட்டத்து வீட்டுக்குள்ள அவங்க வசதியாக இருப்பாங்க. போட்டிருக்க நகைகள் பெரும்பாலும் போட்டிருக்க நகைகளை தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க பீரோ உடைச்சோ சேர்த்து வச்சுக்க 100 பவுன் கொள்ள, 200 பவுன் கொள்ள, எல்லாமே 15 பவுன் 20 பவுன். அப்போ இந்த அவங்களுடைய டார்கெட் என்பது அந்த இடத்துல அந்த அந்த கொலை செய்யப்படக்கூடிய நபர் போட்டிருக்க நகையில மட்டும்தான் குறி வச்சு பறிச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நடந்த 6 கொலைகளுமே அந்த நகைகளுடைய எண்ணிக்கை பார்க்கும்போது 15 பவுன், 20 பவுன், 25 பவுன் இருக்குது. ஒரு 100 பவுன் கொள்ள, 150 பவுன் கொள்ளைன்னா இது மொத்தமாக ஒரு பெரிய கேங் வந்து பண்ணுதுன்னு நினைக்கலாம். அப்போ 2 3 பேர் 4 பேர் சேர்ந்து தான் அடித்து துன்புறுத்தி கொடுமையான முறையில் கொலை செய்கிறாங்க. அந்த கொலை செய்யப்பட்ட நபர் போட்டிருக்க நகையில மட்டும் அறுத்துட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது காவல்துறை திணறுது. சிசிடிவிகள் 200 சிசிடிவியில் ஆய்வு செய்தும் கூட ஒரு சின்ன துப்பு கூட அவங்களுக்கு கிடைக்கல. அதே போல் இந்த பகுதியில் சிசிடிவிகள் பெரும்பாலும் இல்லை. ஒரு 100 ஏக்கர், 200 ஏக்கர், 15 ஏக்கர், 20 ஏக்கரில் தோப்பு வச்சுக்கக்கூடியவங்க, தோப்பு வீட்டில் வாழக்கூடியவங்க, முன்னாடி ஒரு தோப்பு வீடு அப்படின்னா குறைந்தபட்சம் 40 பேர் வாழ்ந்தாங்க. ஒரு பண்ணை வீடு அப்படின்னா, இல்லை ஒரு பண்ணை தோட்டம் அப்படின்னா குறைந்தபட்சம் 20 பேர் இருப்பான். அப்பா அம்மா இருப்பாங்க, அண்ணன் தங்கி இருப்பான், அவங்களுடைய மனைவிகள் இருப்பாங்க, அவங்களுடைய சொந்தக்காரங்க இருப்பாங்க, பிள்ளைகள் இருக்கும், பேரம்பத்தி எல்லாம் ஒரு கூட்டு குடும்பம் வாழ்ந்தனால தோட்டத்தில் வாழ்ந்தாங்க. தோட்டத்தில் வாழும்போது கூட்டு குடும்பம் இருப்பாங்க, வேலைக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வீடுகள் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு பாதுகாப்பு இருந்தது. இன்னைக்கு கணவன் மனைவி 2 பேரும், அதுவும் 2 பேரும் வயசான காலகட்டத்துக்கு வந்துடுறாங்க. மகள்களோ மகன்களோ வேலை தேடி இல்லை அடுத்த தொழிலை பார்ப்பதற்காக மருத்துவ படிப்பாங்க, மருத்துவராக வெளியே போயிடுவாங்க, பொறியாளராக வெளியே போயிடுவாங்க, ஐடிவிங்களை வெளியே போயிடுறாங்க, ஐடியில் வேலை பார்க்குறாங்க வெளியே போயிடுறாங்க. இப்படி எல்லாரும் அந்த கிராமத்தை விட்டு என்னைக்காவது பொங்கலுக்கு இல்லை அப்பா அம்மா பிறந்த நாளுக்கு இல்லை நல்லது பொழுதுக்கு ஊர் திருவிழாக்கு மட்டும்தான் அந்த தோட்டத்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த தோட்டத்து வீட்டுல வயதானவர்கள் மட்டும்தான் பெரும்பான்மையாக 90 விழுக்காடு இந்த கொங்கு பகுதிகளில், குறிப்பாக ஈரோடு திருப்பூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த தோட்டங்களில் வயதானவர்கள் மட்டும்தான் தனியாக இருக்காங்க. சில தோட்டங்களில் அப்பா இல்லாத அம்மாக்கள் இருக்காங்க, அம்மா இல்லாத அப்பாக்கள் இருக்காங்க, இல்லை சில இடத்துல கணவன் மனைவி வாழ்றாங்க. அப்போ அவங்க டார்கெட் பண்ணி, ஏன்னா ஊருக்குள்ளே இந்த கும்பல் கொள்ளையடிக்கலை, கொலை பண்ணலை, தோட்டத்து வீட்டை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ இந்த தோட்டத்து வீட்டுக்கான பாதுகாப்பு இன்னும் உறுதி செய்யப்படணும். 100 விழுக்காடு சிசிடிவிகள். ஒரு 15 ஏக்கரில் ஒரு தோப்பு வச்சிருக்கவங்க, ஒரு தோட்டம் வச்சிருக்கவங்க குறைந்தபட்சம் 15,000 ஒரு 4 சிசிடிவி போடலாம். 30,000 தான் ஒரு 6லேருந்து 8 கருவிகள், 8 கேமராக்கள் கொண்ட சிசிடிவி வைக்க முடியும். ஒரு தோட்டத்து வீடுனா அதிகபட்சம் 8 கேமரா போட்டால் 30,000 ரூபா. பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாது. 30,000 ரூபாய் ஒரு சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஒரு ஃபோனில் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை உங்கள் பையன் இருந்தாலும் பையன் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம், பொண்ணு இருந்தால் பொண்ணு கனெக்ட் பண்ணி அவங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஊருக்குள்ளே யார், வீட்டுக்குள்ளே யார் போகிறா யார் வர்றா அப்படின்னு பாதுகாக்க முடியும். இன்னொரு ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா கூட அதுக்கு முன்னாடியே அலர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கான சிசிடிவிகள் வந்துருச்சு. யாராவது அந்நியர்கள் உள்ள நுழைஞ்சா ஒரு ஆப்லேருந்து சவுண்டு வரக்கூடிய அளவுக்கான செக்யூரிட்டி சிஸ்டம் வந்திருக்கிறது. ஒரு 30,000 ரூபாய் செலவு பண்ணியிருந்தா பல பேருடைய உயிரை காப்பாற்ற முடியும். அதை ஏன் செய்யலை? ஒரு தனி மனிதர்களும் செய்யலை, அரசும் செய்யலை, ஊரில் கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் கவுன்சிலர்களும் செய்யலை. அப்போ இந்த சிசிடிவிகள் இல்லாதனால தான் காவல்துறை இதை நெருங்க முடியாம தடுமாறுறாங்க. இந்த கொலை நடந்த பாணியை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு தெரிந்த முன்னாள் காவல்துறை அதிகாரிகிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது தண்டுபாளையா கேங், ஆந்திராவை சார்ந்த தண்டுபாளையா அப்படிங்கிற ஒரு பகுதியை சார்ந்த ஒரு கொள்ளை கும்பல். அவங்க தான் இந்த மாதிரி தலையை நசுக்கி கழுத்தை அறுத்து கொடுமையான முறையில் கொலையும் செய்து கொள்ளையும் அடிப்பாங்க. கும்பலாக வருவாங்க. தொடர்வண்டி நிலையத்திலேருந்து, பொதுவாக ரயில்வே ட்ராக்லேருந்து 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் அவங்க அதிகமாக கொலை நடக்கும். வந்துட்டு ரயில்வே கேட்டு அந்த ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே ஒரு செட்டு போட்டு தங்குவாங்க. ஏதாவது பொருட்கள் விற்கிற வர்ற மாதிரி வருவாங்க. ஊருக்குள்ளே வந்து பகலில் நோட்டம் போடுறது, பகலில் ஏதாவது பொருள் விற்க வர மாதிரி வருது, வந்துட்டு யார் இருக்காங்க, என்ன இருக்காங்க, பாதுகாப்புக்கு ஆள் இருக்கா, நாய் இருக்கா, எல்லாத்தையும் நோட்டம் போட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்களுடைய அடுத்த நாள் இன்னொரு கேங் வந்து காலையில் 6 மணிலேருந்து இரவு 6 மணிக்குள்ளே தான் அந்த டீம் வந்து டார்கெட் பண்ணி அடிக்கும். இந்த கொலையில பார்க்கும்போது பெரும்பாலும் அதிகாலையில் நிகழ்ந்திருக்கிறது. அப்போ அவங்களாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு 2016க்கு பிறகு தண்டுப்பாளைய கேங் வந்து தமிழ்நாட்டில் கொள்ளை பண்ணலை, அவங்களா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ரீதியிலும் காவல்துறை தீவிரமான விசாரணை இறங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வடநாட்டை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க. அதுவும் இந்த ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் வடநாட்டை சார்ந்த தொழிலாளர் ஒரு பக்கம் இருக்காங்க. வேலைக்கு வருவதாக சொல்லிட்டு வேலை செய்யாமல் பல்வேறு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில், குறிப்பாக கஞ்சா விற்கிற நிறைய வடநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கூலிப்படைகளில் வடநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்களா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பாணியிலையும் காவல்துறை ஒரு பக்கம் தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்கு. இப்போ தான் நமக்கு என்ன இருக்குன்னா, வடநாட்டை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க. இன்னொன்று, தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய எல்லா குற்ற சம்பவங்களுக்கு பின்னணியிலையும் ஏதோ ஒரு வடநாட்டை சார்ந்த ஒரு கும்பல் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட சென்னையில் காலையில் 6:30 மணிக்கு இறங்கி 7:30 மணிக்குள்ள ஒரு மணி நேரத்துக்குள்ள 6 இடங்களில் தாலிச்சனை அறுத்துட்டு ஈரானிய கொள்ளையர்கள் வந்துட்டு போகிறான். ஏடிஎம் திருவண்ணாமலையில் ஏடிஎம் கொள்ளையடிச்சிட்டு ஒரு வடநாட்டு கும்பல் வெளியேறுது. இதே கிருஷ்ண தருமபுரி நினைக்கிறேன், தருமபுரி பக்கத்தில் ஒரு ஊரில் வேலை கட்டு வந்துட்டு 3 நாளில் அந்த ஓனர் அறுத்து போட்டு கல்லாப்பட்டியில் இருந்த 1,30,000 ரூபாய் பணத்தை அள்ளிட்டு போகிறான். அப்போ தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்களை பார்க்கும்போது வடநாட்டவர்கள் உள்ளே வரும் பொழுது என்ன காரணத்துக்காக வரான், எங்கே வேலைக்கு வரான் அப்படிங்கிற குறைந்தபட்ச டேட்டா கூட தமிழ்நாடு அரசுக்கிட்ட இல்லைங்கிறதா இங்கே இருக்க மிகப்பெரிய சோதனையை. ஒரு 100 பேர் வரானா நம்ம டேட்டா கேட்க வேண்டிய தேவையில்லை. இப்போ ஈரோட்டில் பங்களாதேஷை சார்ந்த ஒருத்தர் கிட்டத்தட்ட 15 வருஷமா இருந்திருக்காரு. அவர் வீட்டை இடிக்க போகும்போது தான் அவர் பங்களாதேஷ்காரனே தெரியுது. பங்களாதேஷ்கார ஒருத்தங்க வந்து வீடு வாங்கி அதை வாடகைக்கு விட்டுருந்துருக்காரு. இங்கே அது ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி நிர்வாகம் போய் மாநகராட்சி நிர்வாகம் இடிக்கும் போது அவன் பங்களாதேஷ்காரன் அப்படின்னு தெரியாது. அவரும் நான் என்னெல்லாமோ ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து இங்கே குடியுரிமை கிடைக்கலன்னு அப்பாவே சொல்லிட்டு இருக்கான். ஐயோ, பங்களாதேஷ்காரங்க எப்படி எங்கே குடியுரிமை கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படை கூட அவனுக்கு தெரியல. அப்போ அந்த அளவுக்கு பங்களாதேஷ்லேருந்து வரானா இல்லை வட மாநிலத்திலிருந்து வரானா வேற எதுக்காக வரான் அப்படிங்கிற எந்த டேட்டாவும் இல்லை அப்படிங்கிறதும் இந்த பின்னணியை பிடிக்க முடியாமல் இந்த போன்ற கொள்ளைகளோ இல்லை கொலைகளோ நடக்கும்போது அவர்களை பிடிக்க முடியாமல் போனதுக்கான காரணம் யார் வந்திருக்கா, யார் வேலை பார்க்குறா, என்ன டேட்டா எதுவுமே தமிழ்நாடு அரசு இல்லை. அப்போ ஒரு உள் நுழைவுச் சீட்டு, இப்போ நீங்கள் நாகாலாந்தில் கொடுப்பது போல யார் வந்தாலும் அவங்கள வந்து என்ட்ரி போட்டு ஒரு உள் நுழைவுச் சீட்டு கொடுக்கப்படணும். வாகன தணிக்கை 100 விழுக்காடு வாகன தணிக்கை வந்து ஒவ்வொரு மாவட்ட எல்கையிலும் நகர்த்தப்படணும் அப்படிங்கிறதான் இப்பொழுது ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்குது. உண்மையிலே ஒரு ஒரு இந்த மாதிரியான கொலை கொள்ளை சம்பவங்கள் பெரிய பயத்தையும் அச்சத்தையும் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க உருவாக்கிறது. நாம் இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய பாடம் என்னன்னா, காவல்துறை எந்த கொலையையும் முன்னாடியே வந்து தடுக்காது, தடுக்கவும் முடியாது. ஏன்னா யாருங்க சூப்பர் ஹீரோ கிடையாது. கொலை நடந்துச்சுன்னா தரவுகள் அடிப்படையில், துப்பு கடை அடிப்படையில், அவங்க வந்து தடயங்கள் அடிப்படையில் விசாரணை பண்ணி அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்ச குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருவாங்க, இல்லை தராமல் போவாங்க. அதுதான். ஆனால் நம்மளை தற்காத்துக் கொள்ளணும்னா நாம இந்த மாதிரியான தோட்டத்து வீடுகளில், பண்ணை வீடுகளில், தனியாக ஊரை விட்டு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தனியாக போயிருக்க இடங்கள்ல மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் உருவாக்கணும். குறைந்தபட்சம் அப்பா அம்மா தனியாக இருக்காங்கன்னா சிசிடிவிகள் போடப்படணும், இல்லை ஒரு பாதுகாப்புக்கு இந்த மாதிரியான வீட்டு நாய்கள் வளர்க்கப்படணும், இல்லை குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு செக்யூரிட்டியவோ ஊரில் இருக்க சொந்தக்காரனே ஒருத்தனை வந்து இரவு தங்க வைக்கிறது, பாதுகாப்பு வைக்கிறது, கொஞ்சம் குறைந்தபட்ச ஆயுதங்களை வந்து கையில் வச்சுக்கிறது, இது இருந்தால் மட்டும்தான் தற்காத்துக் கொள்ள முடியும். ஏன்னா டார்கெட் பண்ணி பிடிக்கிறான், எந்த தடையும் இல்லாமல் இந்த கேங் வந்து அலைபேசியை பயன்படுத்தலைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கேங் வந்து ஏன்னா அலைபேசி வச்சு தான் பிடிப்பான், சிசிடிவி ஏற்கனவே இல்லை. அப்போ நெட்வொர்க்கே இல்லாமல் எந்த தடையும் இல்லாமல் காவல்துறையால் பிடிக்க முடியல. யாருங்க வந்து ஸ்மெல்லில் வச்சு பிடிச்சி மோப்ப நாய்களை வச்சு அது அது அந்த அளவுக்கு டெக்னிக்கலாக அவன் வந்து கொள்ளையர்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணுறான். அப்போ நம்மை நாமே தற்காத்து கொள்ளணும். அவங்க வந்து காப்பாற்றுவாங்க, இவங்க வந்து காப்பாற்றுவாங்க, ஒவ்வொருத்தரும் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு பக்கம் இது போன்ற கொலைகள் கொள்ளைகள் அச்சுறுத்துது அப்படின்னா, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் சர்வசாதாரணமாக விபத்துகள். ஒரு விபத்து உண்மையிலே என்னை வந்து ஒரு வாரம் உலுக்கிருச்சு. மதுரையிலேருந்து ஒரு குடும்பம் திருநெல்வேலி நோக்கி போய்கிட்டு இருக்கு, வள்ளியூரை நோக்கி. நாகர்கோயிலேருந்து ஒரு குடும்பம் திருநெல்வேலி நோக்கி வந்துகிட்டு இருக்கு. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தனிஸ்லாஸ் அப்படிங்கிற ஒரு அவருடைய குடும்பம், அவர் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி மயிலோடை அப்படிங்கிற ஒரு ஊரை சார்ந்தவர். குடும்பத்தில் ஒரு ஸ்விஃப்ட் காரில் 7 பேர், அவர், அவருடைய மனைவி, மருமகள், அவருடைய மகன், 2 பேரப்பிள்ளை, ஒரு பையன், பேர குழந்தைகளோட போகிறாங்க. ஏத்தாப்புல ஒரு இன்னோவா காரு. அவங்க மதுரையில் ஒரு திருவிழாவுக்கு போயிட்டு வள்ளியூர் பக்கத்தில் ஒரு கிராமம், மாரியப்பன் அப்படிங்கிற ஒரு குடும்பம் இந்த பக்கம் வராங்க. ஒரு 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 ஓட்டுநருடைய தவறு ஒட்டுமொத்தமான ஒரு குடும்பத்துடைய மொத்த கனவையும் சிதைச்சு அழிச்சிருச்சு. ஸ்விஃப்ட் காரில் இருந்த ஜோகன் அப்படிங்கிற ஒரு குழந்தையை தவிர 6 பேரும் சம்பவ இடத்துல உயிரிழந்துட்டாங்க. இன்னோவா கார் வந்து இந்த பக்கம் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு, திருநெல்வேலியிலேருந்து வள்ளியூரை நோக்கி. அந்த 4 வழி சாலை அந்த பக்கம் ரோட்டில் ஸ்விஃப்ட் கார் வந்துக்கிட்டு இருக்கு. சம்பந்தமே கிடையாது. நேருக்கு நேர் வந்து மோதிருச்சு, இல்லை குறுக்க வந்து மோதிருச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல. சம்பந்தமே இல்லாமல் 4 வழி சாலையில் இந்த பக்கம் போகிற இன்னோவா காரு ஒரு டிரைவருடைய கட்டுப்பாட்டை மீறி சென்டர் மீடியேட்டரை தாண்டி, எவ்வளோ பெருசு இருக்கும், கிட்டத்தட்ட 8 அடியில் இருக்கும் சென்டர் மீடியேட்டர். அந்த சென்டர் மீடியேட்டரை தாண்டி அந்த பக்கம் வந்த ஸ்விஃப்ட் காரில் வந்து ஸ்விஃப்ட் கார் அப்பளமாக நொறுங்கி போச்சு. சம்பவ இடத்துலேயே வந்து ஜோபட். பெரிய வேதனை என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய ஆதரவாளர், நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா கூட்டங்களையும் கலந்து கொண்டவர், ஒரு முக்கியமான பொறுப்புகளிலே தவிர நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினராக பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில் தன்னுடைய பங்களிப்பை ஒரு பொறியாளராக பணி செஞ்சு, அப்பாவும் பொறியாளர், வீடுகள் கட்டி கொடுக்குற தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல குடும்பம், ஒரு பெரிய தமிழ் குடும்பம், நல்ல எனக்கு அறிமுகமான நபர். எனக்கு பார்த்த உடனே அந்த அதிர்ச்சி வந்து மீளவே முடியல, அவ்வளவு வேதனை. ஏன்னா ஒரு 6 வயது குழந்தை, 5 வயது குழந்தை, 3 வயது அந்த பையன் மட்டும்தான் இப்போ ஐசியூவில் அவனுக்கு வந்து செயற்கை சுவாசம் கொடுத்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அதை தவிர 6 பேரும் 5 பேர் இறந்துறாங்க. அந்த தனிஸ்லாட் மட்டும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, என் மருமக, மகன், பேர குழந்தைகளுடைய உடலை எடுக்கும்போது என்னையை கொன்றுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவரும் அரசு மருத்துவமனை கொண்டு போகிற பாதி வழி இறந்தார். இதில் என்னன்னா, அந்த இன்னோவால இருந்த ஒரு நபர் மரணம் அடைஞ்சிட்டாரு. இந்த ஓட்டிட்டு வந்த யார் இந்த தவறை செஞ்சாரோ, யார் இத்தனை பேருடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தாரோ அந்த மாரியப்பன் அப்படிங்கிற அந்த ஓட்டுநர் தப்பிச்சிட்டார். அவர் வந்து இன்னைக்கு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார், அரைக்குறையாக அடிபட்டு. ஒருத்தனுடைய அலட்சியம் ஒட்டுமொத்தமான ஒரு குடும்பத்தை சிதைச்சு போட்டிருக்கு. எங்கே எவ்வளவு கனவுகளோடு இருந்த அந்த பிள்ளைகள் இருந்திருப்பாங்க, எவ்வளவு கனவுகளோட மகிழ்ச்சியாக அந்த காரில் பேசிட்டு போயிருப்பாங்க, ஏதோ ஒரு பணி நிமித்தமாக போயிருக்காங்க. அவங்க மொத்தமாக ஒருத்தனுடைய தவறு மொத்தமாக இன்னைக்கு வந்து ஒரு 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 ஊரே இன்னைக்கு வந்து கண்ணீரில் வந்து தத்தளிச்சு நிற்கிது. மயிலோடை அப்படிங்கிற அந்த ஊரே. அவங்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது நீதி கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்றது கூட, கோரிக்கை வைப்பதற்கு கூட நிவாரணம் வாங்க கூட அந்த குடும்பத்தில் யாரும் இல்லை. நீதி கிடைக்கணும்னு சொல்றது கூட அந்த குடும்பத்தில் 3 வயசு குழந்தையை தவிர வேற யாரும் இல்லை. அதனால் சாலைகளில் போகும்போது நம்ம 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 பாதுகாப்பு போகிறதுங்கிறது நம்மளுடைய பாதுகாப்பு மட்டும் கிடையாது, அது இன்னொருத்தனுடைய பாதுகாப்பு. நாம் வேகமாக போய், நாம் கவனக்குறைவாக போய், நாம் வந்து அலட்சியம் இதாக போய் அது இன்னொருத்தனுடைய கனவை சிதைச்சு போடுறதுன்னா அதை விட கொடுமை, அதை விட மோசமான செயல் உலகத்திலே கிடையாது. அதனால் ஒவ்வொருத்தரும் குறைந்தபட்சம் நம்முடைய அக்கறையோடு நம்மளால் இன்னொருத்தன் பாதிக்கப்படக்கூடாது, இன்னொரு குடும்பத்துடைய கனவு சிதைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவாது குறைந்தபட்ச வேகத்தோடு அவ்வளவு அவசரமாக போய் என்னடா பண்ண போறீங்க, அவ்வளவு அவசரமாக போய் எதனா சாதிக்க போறீங்க, அவ்வளவு அவசரமாக போய் ஒரு குடும்பத்துடைய கனவை சிதைப்பதற்கு அந்த உரிமையை உங்களுக்கு எவன்டா கொடுத்தது?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.